பார்த்தது இல்லையே. நல்ல பளிச்சென்று தெரியக்கூடிய துணியாக இருக்கிறது. இது என்ன துணியாக இருக்கலாம்?
ஏன்னா மனிதன் வாழ்வதற்கு மூணு தேவை: பஞ்சு, கஞ்சு, குச்சு.
இல்லைங்க, இந்த துணி அற்புதமா இருக்கு.
பூரா
இந்த இரவு நேரத்தில் வெளிச்சம்
எங்க உங்க துணி என் துணி?
எப்படி இல்லை, இது கூட பச்சை வெள்ளை என்பதெல்லாம் கொஞ்சம் சாந்தத்தை ஏற்படுத்துது.
உங்க துணி மஞ்சள் துணி.
ஆமாங்க.
பச்சை நிறத்தை பார்த்தோன்னு பாருங்களேன், நல்லா பொட்டக்கடை பார்க்கறதுக்கு ஒரு விளைஞ்சு
உடை நல்லா இருக்குல்ல, தச்சுட்டு தைய குழி கொடுக்காம டெய்லர் பூரா வச்சுக்கிட்டு.
போங்கய்யா, அவரை போய் சொல்லாதீங்க.
என்னை போய் சொல்கிறாங்க.
அவர் என்னைக்கு ராஜாயா?
ஆமாம்,
சர்வசாதாரண ராஜாவா? சண்முக ராஜாயா? அவரை
உடனே ஜிபேல அனுப்பிவிட்டேன்.
சீப்பையா?
ஆ,
எப்படி?
சங்கு ராசா,
அப்படியா? சரி சரி. சானா மூணா, அப்புறம் அது என்னமோ சொன்னீங்க.
சுத்தமான ராசாங்கிறார்.
இந்தா பேச்சோட பேச்ச மறந்துடாம. சரிங்க, நல்லா அற்புதமாக பேசுறீங்க. உங்களை பார்த்த மாத்திரத்திலே அடியேன் யாரும் தெரிஞ்சுக்கிட.
பேசுகிறீங்க நீங்களா?
உங்களை பார்த்தேன்னா எனக்கு மற்ற மகிழ்ச்சி.
அப்படியா?
ஆமாங்க, இருக்கட்டும்.
வாழ்த்துகிறேன். வாழ்க பல்லாண்டு என்று உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன்.
ஓஹோ,
அப்படி ஆகட்டும்.
ஆக என்னை ஆசீர்வாதம் இருக்கும்போது கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாருன்னு கேட்டீங்களே, இப்போ நான் கேட்கிறேன், என்னை கேள்வி கேட்கறதுக்கு நீங்க யாரு?
ஆ,
ஏன் கேட்டீங்க? என்ன காரணம் கேட்பதற்கு?
இந்த இடத்துக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
இந்த இடத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்க கண்டு தான் வந்திருக்கேன்.
எப்படி அதே என்ன சம்பந்தம்னு?
சம்பந்தம் இருக்க கண்டு தான் வந்திருக்கேன். இந்த இடத்துல நான் காவல்
சம்பந்தமா சம்பந்தமா?
சம்பந்தம்.
சம்பந்தம் சொல்லணும், சம்பந்தம் சொல்லக்கூடாது.
ஆமாம், சம்பந்தம் தான். ஆமாம்
இப்ப நம்ம வீட்டில் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்துருக்காங்கன்னா அவங்கள பார்த்தோன்னே இந்த வந்துட்டா நம்ம சம்மந்தி வந்துட்டாருன்னுவாங்க.
வாங்க.
ஆமாம்,
சம்மந்தின்னு சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? மந்தி என்றால் குரங்கு. அப்ப சம்மந்தின்னு என்ன?
வாங்க குரங்கு.
அப்ப அப்படி அர்த்தமா? இல்லை சமமான குரங்குன்னு அர்த்தமா? சம்பந்தி அதைத்தான் சொல்லுவாங்க. எப்பா நம்ம சொந்த பந்துக்கள்லாம் நல்லா இருக்காப்பா. அப்ப பந்துக்களை உருவாக்குறதுனால் அவர் சம்பந்தியாகிறார். சம்பந்தி என்ற வார்த்தையை விட்டு நீங்க என்ன சம்பந்தம்னு கேட்காம சம்பந்தத்தை கேட்டீங்கல்ல, நானும் இந்த இடத்துக்கு சொந்தக்காரன்.
ஆமாங்க. எப்படி சொந்தக்காரு?
நீ எப்படி சொந்தம் சொல்றீங்க?
என்னங்க, நான் சொந்தம்னு சொல்லலை, இந்த இடத்துக்கும் எனக்கு சம்பந்தம் இருக்குங்க.
இந்த இடத்துக்கு பேர் என்ன? அதே என்ன சம்பந்தம்னு?
ஏங்க, இந்த இடத்துக்கு காவல்காரன்.
அப்ப நீ எனக்கு இந்த இடத்துக்கு சம்பந்தம் இருக்கு.
எப்படி
அப்படி கேளுங்க. இந்த ஊருக்கு பேர் எந்த ஊரு?
நல்லாங்குளம்.
ஓ, பெரிய நல்லா பேசுற நினைப்பா உனக்கு.
ஆமாங்க, இந்த ஊர் நல்லா.
நான் அதை கேட்கலையா, கதை விஷயமே தானே பேசுகிறோம்.
ஆ, ஆமாம்,
சரி, நல்லா குளம்னாலும் என்ன விஷயம்? நல்லோர்கள் கூடி இருக்கக்கூடிய இடத்தை நம்மளும் ஒத்துக்கிறோம்.
ஆமாங்க, மணக்கும்.
பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும். அது மாதிரி இங்கே உள்ளவர்களும் நல்லவர்கள், அவங்க கூட சேர்ந்து நாமும் நல்ல விஷயத்தை நடிக்கலாம் இல்லையா?
ஆ, நல்லா ஆடிக்காரங்க.
அப்படி கூட இருக்கலாம்.
ஆ,
நான் கதையின் அடிப்படையில் கேட்கிறேன், இந்த ஊருக்கு பேர் என்ன?
சிற்றூர்.
சிற்றூர் இருப்பது எங்கே?
இந்த வேள்விமலை சாரல்ல யாகம், முனிவர்கள்.
வேள்வி என்றால் யாகம் வளர்ப்பவர்கள் யார்? நான் யார்? இந்த இடத்துல நானும் ஒரு முடிவன்.
அதைத்தான் கேட்டேன்.
அதனால எனக்கு சம்பந்தம் இருக்கு.
அப்போ இந்த வேள்விமலை சாரலுக்கும்
அப்படி சொல்லுங்க.
உங்களுக்கு சம்பந்தம் இருக்கு?
ஆமாங்க, அடியேன் மேலூர்லேருந்து வருகிறேன்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? மேலூர்காரா?
ஆமாங்க.
நீங்க விரிவா பேசையிலே நினைச்சேன்.
சபாஸ்.
மேலூர்னா அவர் ராமசாமி மயனா?
ஏய், உன் பேச்சும் வாய் நல்ல வார்த்தையை பாரு. மேலூர்னா ராமசாமி மேனா.
மேலூர் தானே சொன்னீங்க.
ஏ பேச்ச குறைய முதல்ல நீ
என்னங்க நல்லா பேசிக்கிட்டு கோவப்படுறீங்க?
சம்மந்தம்லாம் பேசிக்கிட்டு இருக்க. மேலூருக்கு ராமசாமி என்ன சம்மந்தம் இருக்கு?
இருக்குல்ல.
ஒருவேளை ராமசாமிக்கு பேருன்னு சொன்னா கூட அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
அந்த ராமசாமி இல்லை, மேலூரில் பேருந்து நிலையத்தில் பருத்தி பால் கடை வச்சிருக்காரு.
பருத்தி பால் வாங்கி உன் வாயிலே ஊத்த வேண்டியதேன்.
கொஞ்சம் தூங்கியா நீ?
மேலூர்ல பருத்தி கடை வச்சிருக்க, பருத்தி பால் கடை யாரை சொன்ன பண்ணீங்க?
மாட்டுத்தாவணி ஒத்த கடை மேலூர்.
அந்த மேலூர் கிடையாதியா.
ஆ
நான் சொல்றது மேலே இருக்க சத்தியலோகம்னு சொல்றோம் இல்லையா, அங்கே மேலே மேலே மேலே
ஆமாம். ஓஹோ, மேலே ஒத்த சுருக்கி மேலூர்னு சொல்லு.
சுருக்கமா மேல் உலகம் என்பதை சுருக்கி மேலூர்னே.
அப்போ இருக்கிற
ஏன்னா கீழுலகம் ஏழு, மேலுலகம் ஏழு, பூலோகம் புவர்லோகம் சுவர்லோகம் தனலோகம் சிவலோகம் மகாலோகம் சத்தியலோகம் இப்படி சொல்லிக்கிட்டே போனோம்னா விழாவாரிய நேரம் ஆயிரும்.
7 இது 7
கீழுலகம் அதலம் விதலம் சுதலம் மிதலம் ரசாதலம் தராதலம் பாதாளம் என்பது கீழுலகம் ஏழு.
7.
இதெல்லாம் இப்படி சொன்னா காலதாமதம் மாதிரி அதையும் சுருக்கமாக சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் மேலூர்.
ஆஹா,
நீ மேலோகத்தை
அப்படி ஏன்னா சுருங்க சொல்லி விளங்க வைக்கணும்.
இருக்கிற மக்களுக்கு புரியுறது மாதிரி மேலோகத்தை சுருக்குனா மேலூர், அப்போ பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
அதே தான் உண்மை. மேலூர். ஓ வாயில இப்படி ஒரு வார்த்தை வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. மேலோகத்தை சுருக்குனா மேலூர், பூலோகத்தை சுருக்குனா ஓ வாயில இப்படிலாம் பேசலாமா?
மேலூர், பூலூர்.
அந்த வார்த்தை வரும் நான்
என்னங்க?
நீங்கள் மட்டும் சுருங்க சொல்லி விளங்க வைக்கலாம்.
எதிர்பார்க்கவே இல்லையா. சரி இருக்கட்டும் ஐயா.
ஆ
இப்போ நீங்கள் வந்து பூலோகத்தை சுருக்கி என்ன ஊர் சொன்னீங்க?
பூலூர்
அப்படி சொல்லக்கூடாதியா.
ஏன்?
எதிர்ப்பதம் என்பது சரியாக இருக்க வேண்டும்.
நானும் படிச்சிருக்கேன்.
இப்போ ரெண்டு பேர் வாதி பிரதிவாதி பேசுறோம்ல, அப்ப
பிரதிவாதி,
பேசுகிறான்.
வாதினா
பிரதிவாதினா பதில், துன்பம், பகல், பள்ளம், தாழ்வு, பணக்காரன், செலவு, இறப்பு, மரணம், பப்புன் புண்ணியம்,
கேள்வின்னு ஒன்று இருந்தா, இன்பம்னு ஒன்று இருந்தா, இரவுன்னா மேடுனா உயர்வுன்னா, ஏழை என்றால் வரவுன்னா, பிறப்புன்னா ஜனனம் என்றால் பாவம்னா அது செஞ்ச பின்னால் சொர்க்கம் என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பதும் நரகம்.
நரகம், கீழே
அப்ப மேலே என்ன? அப்ப நான் மேலும் சொன்னீங்க என்ன சொல்லியிருக்கணும்?
கீழூரா?
அப்புறம் மூணா போட்டு கொடுத்துருவோம் ஜௌரியத்துக்கு.
ஐயோ ஐயோ, மேலூர்
அப்பெல்லாம் போடக்கூடாது. ஒரு எழுத்து இல்லைங்க, ஒரு எழுத்து மாறிவிட்டால் வார்த்தை மாறும். ஒரு வார்த்தை பிறகு வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
நெல்லை கொட்டுனா அள்ளிடலாம்.
சொல்ல கொட்டினா அள்ள முடியாது.
அதுக்கு தான் வள்ளுவர் சொன்னார், தீயினார் சுற்ற புண் உள்ளாறு மாறாது.
நாவினால் சுட்ட வடு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் ஐப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
இருக்கட்டும் சாமி.
அப்போ மேலூர்லேருந்து கீழூருக்கு வந்திருக்கேன்.
கண்டிப்பா சொல்றேன்.
அம்மா நீங்கள் வந்தையில மேலூர்லேருந்து கீழூருக்கு குட்டி யானையா சேராட்டவா?
ஆமா ஆமா. ஏ மனுஷனாயா?
அப்படி ஒரு நாயா இருக்கு.
அதைத்தான் கேட்குறீங்க, மனுஷனாயா? ஐயோ, நான் வந்தது நீ சொல்றது மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய வாகன மார்க்கம்.
சரி.
அடியன் வருவது ககன மார்க்கமாக.
ககனம் என்றால் பகன்.
ககன மார்க்கம் என்றால் அஷ்டமாசித்து அடிப்படையிலே நான் வருவது போவது யாருக்கும் தெரியாது. ஆனால் நினைத்த மாத்திரத்தில் காட்சி கொடுப்பேன்.
நினைச்ச மாத்திரத்தில் காய்ச்சி கொடுக்கறது சித்தரில் கற்று கொடுக்கணும்
ஆமா, அப்புறம் அடியன் சித்தர், நான் எல்லா பக்கமும் சேருவேன். சித்தர், முனிவன், இருடி, இப்படி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு.
அப்படிங்களா? ஆ ஆ சித்தர்னா எப்படி?
துறவி, ஞானி, அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமி, வீசத்து, வசித்து சொல்லக்கூடியது 8 வகை சித்துக்கள்.
இல்லை 8 வகை சித்துக்களை சொன்னேல,
அந்த சித்தர்கள் அடிப்படை அடியன் ஒரு சித்தன் தான்.
அப்போ நீங்கள் சிறுச
பெருசாக்குவேன், சிறுசாக்கிடுவேன்.
பெருச
தண்ணி இருக்குல்ல, நீங்களாம் நீச்சல் தெரியாமல் தண்ணிக்குள்ள போனால் மூழ்கிடுவீங்க.
ஆமாம்,
சரி.
நான் தண்ணிக்கு மேலேயே நடப்பேன். நெருப்பு இருக்கு, நெருப்பு இருக்குல்ல,
தண்ணியிலே இருப்பீங்க எப்பவுமே.
ஆ சுடும்.
நெருப்பை தொட்டா சுடும்ல, நான் நெருப்பவே குடிப்பேன்.
நெருப்பை குடிப்பீங்க.
ஆமாம், அது மட்டும் கிடையாது.
இங்கே வர்றா.
இந்த 8 வகை சித்துக்கள்ல ஒரு முக்கியமான சித்து இருக்கு.
என்ன சித்து?
ஒரு மனித பெரிய சித்து இருக்கிறதுல இப்ப பாருங்க, ஒருத்தன் இறந்து போறான், செத்துட்டேன்னு வச்சுங்க, செத்தப்பெல்லாம் குணம் தானே.
சரி. அம்மா.
நான் என்ன பண்ண தெரியுமா, அந்த இறந்தவன் உடம்புக்குள்ள என் உயிரை செலுத்தி அந்த இறந்தவர் போலவே மறுபடியும் நடமாட ஆரம்பிச்சோம்.
ஆ
இதுக்கு பேர் தான் பிரகாமியம். பிரகாமியம் உங்களுக்கு தெரியாது, புரியுற மாதிரி சொல்றேன்.
ஆ ஆ
இதுக்கு பெயர் கூடு விட்டு கூடு பாய்தல். இந்த மாதிரி சக்தி 8 வகையில எல்லாம் தெரிந்து கொண்டவன் நான்.
கூடு விட்டு கூடு வாய்வே.
கூடு விட்டு கூடு பாய்வேன்.
நீங்க கூடு விட்டு கூடு வாய்விய. அடியனுக்கு ஒரு சித்து இருக்கு.
உனக்கு உனக்கு எப்படி நீ சித்தரா, ஞானியா, துறவியா?
ஆமா, சித்தர் கிடையாது, ஞானி கிடையாது, பூலோக மனிதன்.
அப்புறம் உனக்கு எப்படி தெரியாது?
சித்து ஒரு சித்து இருக்குல்ல.
என்ன சித்து?
நீங்க கூடு விட்டு கூடு வாய்வே, நான் வந்து வீடு விட்டு வீடு வாய்வேன்.
ஆமா, அப்ப விளக்கமா தேடி வாங்கிடுவேன்.
விளக்கத்தை மாற்றி அடிக்கணும்.
அதாயா, ஏன்னா வீடு விட்டு வீடுனா அடுத்த வீட்டுக்கு போனால் அப்புறம் என்ன வாங்கணும், அதைத்தான் வாங்கி அடிக்கணும்.
அடுத்த வீட்டுக்கு போனாதான் வரி வசூல் பண்ணி கோயில் கும்பிட முடியும்.
ஓ, வரி வசூல் பண்ணுறாளா?
ஆ
போகிறது நேரம் பார்த்து போங்க, இல்லைன்னா வரி வரியாக கொடுத்துருவாங்க.
ஆமாம், சனவரி பிப்ரவரி வரும்.
அப்புறம் வரி கொடுக்கறத விட்டு விட்டு வரி வரியாக கொடுத்துருவேன், பார்த்து வாங்கிக்கோங்க.
மீறினா டெலிவரியும் பண்ணிடுவாங்க.
அப்புறம் என்ன வருது?
ஆ
இருக்கட்டும்.
அது மாதிரி கூடு விட்டு கூடு வாயிருது, வீடு விட்டு வீடு வாயிருது.
அது
எங்கள் சித்து.
இப்படி சக்திகள் இருக்கு.
அப்போ உங்கள் பேர் தான் என்ன?
என் பெயர் நாரத மகரிஷி. நான் தாயா, நான் தாயா, நான் தாயா.
நீங்கள் தானா? இன்னைக்கு தான் உங்களை பார்க்கறதுக்கேன்.
நல்லா ரியா, நல்லா ரியா, நல்லா ரியா, நல்லா ரியா.
சரி சரி.
வாடா.
நாரத மகர்ஷியா?
ஆமா,
நீங்கள் போகாத பொம்பளையே கிடையாது.
போடாக்கள் கூறு கட்ட குப்பை நல்லா ஏதாவது வாயில வந்துடும். இவ்வளவு நேரம் நாகரிகமா பேசிட்டு போகாத பொம்பளை இல்லைன்னா ஏய் பேச போறியா முதல்ல?
ஒன்று புராணம் தெரிஞ்சால் பேசுங்க, தெரியாட்ட கோவப்பட்டு பேசாதீங்க.
இங்க பாரு, தரம்லாம் பேசுற நீ, உன் பேச்சே சரியில்லை.
நீங்கள் பெண்கள்கிட்ட போகணும், எல்லாம் போகலையா?
உன் பேச்சு என்ன பேசுற நீ?
அப்போ போகலன்னு சத்தியம் பண்ணுங்க, நல்ல காரியம்மன் பொதுவா.
யார் நல்ல காரியம் முடியாது, சத்தியம் பண்ண முடியாது.
ஆ
ஆனா நீ சொன்ன பத்தியா விஷயத்தை மாத்தி காட்டி பேசுற.
ஆ ஆமாம்.
நான் கேட்குறேன், ஒரு பெண் வீதி வழியாக நடந்து வர்றப்ப நம்ம நல்லா குளத்துல ஒரு பெண்மணி வர்றாங்கன்னு வச்சுக்கங்களேன். அந்த பெண்மணியை பார்த்து, அம்மா உங்களை பார்த்தா பசு மாதிரி இருக்குமா அப்படின்னு சொன்னால், பசு என்பது மாடு இனம் சேர்ந்ததுதான். ஆனால் பசுன்னு சொல்லும் போது அவங்க மனசுல ஒரு தன்னை அறியாத ஒரு சந்தோஷம், இன்பம் வரும். எப்படி தெரியுமா? பசுமாட்டை நம்ம எப்படி கும்பிட்றோம்?
கோமாதா
கோமாதா எங்கள் குலமாதான்னு கும்பிட்றோம்ல.
குலமாதா.
அப்ப நம்மளை தெய்வமா நினைச்சு இவர் சொல்றாரு அப்படின்னு பெருமையை சொல்லிடுவா பசுன்னு சொன்னா. அதே வார்த்தையை கொஞ்சம் மாத்தி போட்டு உன்னைய பார்த்தா மாடு மாதிரி இருக்குன்னு விளக்க மாத்திட்டு அடிப்பா.
ஆமாம், நான் மாடுன்னு சொல்லலையே.
ஏன் தெரியுமா? அதைத்தான் சொல்றேன். பசு என்பது மாடு என்பது ஒண்ணுதாயா?
ஆ ஆமாம்.
சொல்லக்கூடிய விஷயம் இருக்குல்ல. நீ என்ன சொன்ன? எத்தனையோ பெண்கள்கிட்ட உதவி பண்ணியிருக்கலாம், நீங்க என்ன போனதாக சொல்றாங்களேன்னு போயிருந்தா பரவாயில்ல.
ஆ
நீங்க போகாத பொம்பளை இல்லைன்னா என்ன நினைப்பாங்க?
நான் பூலகவாசி அப்படித்தான் பேசுவேன்.
அதைத்தான் நான் சொல்லி விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கொடுங்க.
சரி, நீ சொன்ன அடிப்படை பார்த்தாச்சுன்னா எத்தனை பெண்கள், எத்தனை ஒரு வரிசைப்படுத்தி சொல்லணும்னா, ஒரு காலத்துல காயத்ரி, சாவித்ரி, கலைவாணி, அனுசுயா, அகலிகை, ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, இன்னும் பாதாள நாகலோக கன்னிகள், எத்தனை பெண்கள்.
ஆஹா. ஆ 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 அதுக்கு தான் நான் கேட்டேன்.
எல்லா பெண்களுக்கும் சென்று அவர்களை எடுத்து சென்று அவர்களுக்கு நல்லது அருள் கொடுத்திருக்கிறேன், நல்வழி காட்டியிருக்கிறேன், ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன்.
ஆ
சாவித்திரிட்ட போனது நீங்கள் தானே?
அப்படியும் மறுபடியும் அப்படித்தான் கேட்கிறேன். சாவித்திரியுடைய இடத்திற்கு சென்று அவருக்கு தீர்க்க சுமங்கலிப்பமா அப்படின்னு ஆசீர்வாதம் கொடுத்தது நான் தான்.
ஓ, காயத்ரி மந்திரத்தை சொன்னது நீங்கள்.
ஆமையா, இறந்த உயிரை மீட்டு வருவதற்காக இந்த பூலோகத்துல எந்த பொம்பளையாவது புருஷன் செத்து போனா புருஷன் உயிரை மறுபடியும் கூட்டி வர முடியுமா?
ஓ, முடியாதுல்ல.
ஆனா கூட்டி வருவதற்கு காயத்ரி மந்திரத்தை கற்றுக் கொடுத்தவன் அடியேன்.
ஆ
ஆமா,
அப்போ நீங்களுக்கு தொழில் தான் என்ன உங்களுக்கு?
என்னுடைய தொழில் கலகம், கலகத்தின் மூலமாக உலகத்துக்கு நல்ல கருத்துக்களை சொல்வது அந்த அடிப்படையில்.
ஆ
இப்போ நல்லா இருக்கிற ஊர்களில் சண்டை இழுத்து விடுறது.
கேட்கிறேன் பாரு, நான் தான் சொல்றேன் கலகத்துக்கு உலக.
ஏய்யா கலகம்னு தானே ஐயா சொன்னீங்க.
ஓ, இங்க பாரியா, பேசுறது சரியா பேசணும். சண்டைன்றது வேற, கலகம்ன்றது வேறயா?
சண்டைக்கும் கலகத்துக்கும் என்ன வித்தியாசம்?
இப்ப நீங்க பூலோகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு பிடிச்சிட்டு கம்பெடுத்து கல் எடுத்துக்கிட்டு அடிச்சு மண்டை கொண்டை உடச்சிக்கிட்டு போறீங்கல்ல, இதற்கு பெயர் தான் சண்டை.
ஆமாம். ஆ
ஆனா நான் செய்வது கலகம், நீங்க சொல்வதெல்லாம் கற்கலகம், கல்லால் அடிச்சுக்கிட்டு இருப்பீங்க.
ஆ ஆ
நான் சொல்வது சொற்கலகம், சொல்லால் மட்டும் கலகம்.
அப்போ நாங்கள் ஊரில் கத்தி எடுத்து கலகம் பண்ணா?
நான் என்னுடைய புத்தியால் அதை தடுத்து நிறுத்திடுவேன்.
நாங்கள் அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா,
நான் என்னுடைய அறிவால் அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுவேன்.
நாங்கள் கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்கள் கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா,
ஏன் நான் அன்பால திருத்திடுவேன் அவர்களை? வாய் சொல்லாலேயே அவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுப்பேனா?
ஓ
அதே நற்கழகம், அதுதான் சொற்கழகம்.
அப்போ உங்களை கூட சுருக்கமாக ஊனா சூனா போனா நானா தோணாங்களாம்.
என்ன என்ன சொன்ன?
ஊனா சூனா போனா நானா தோணா.
டேய், வார்த்தையே அளந்து பேசு.
நீங்கள் முதல்ல அளந்து பேசு.
மீண்டும் எச்சரிக்கிறேன், புரிஞ்சு பேசு. பேச்சோட வச்ச என்ன வார்த்தை சொன்ன பணி?
ஊனா சூனா.
நீங்க தானா ஊனா? நான் கேட்கிறேன், அஞ்செழுத்து மந்திரம் மாதிரி இது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே.
ஆ ஆமாங்க. நம சிவாயா.
ஏ, தமிழில் தான் நமச்சிவாய, ஆங்கிலத்தில் இலக்கணை சொல்லுவாங்க, வவல்ஸ், AEIOU அந்த மாதிரியா?
ஆ வவ்வல்ஸு. ஆ ஆமாம்.
சரி, இப்போ நான் ஒன்றும் இல்லை, எனக்கு அதில் தெரியணும்.
ஆ
இப்போ இந்த ஊனா இல்லை, அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமாம். உலகம்.
ஓ, ஊனா என்ன உலகமா?
ஆமாம்.
அதுக்கு அடுத்து எடுத்து சொன்னீங்களே, என்ன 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 எழுத்து?
சூனா சூனா அதான் நான் சொன்ன சூனா.
அது என்னடா என் ஜூனா? டேய், அந்த சூனாண்டையா அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்கிறேன்.
சுற்றுவது
சுற்றுவது. போ என்றால் நா என்றால் தோ என்றால் உலகம் சுற்றும் பொது நல தொண்டன்.
பொது நலம் தொண்டன்.
ஏய், எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை ஒரு 5 எழுத்துக்களை சுருக்கி என்னைய பெருமைப்படுத்தி பேசியிருக்க தெரியுமா?
ஆமாம் சாமி.
சத்தியமா சொல்றேனியா, இந்த ஊர் உலகத்துக்கு நல்லா இருக்கணுமையா. உன்னை போல ஒரு நான் மூணா பூனா நான் பார்த்ததே இல்லை. ஏயா
மூணா பூனாண்டா ஊர்ல என்ன நினைப்பாங்க?
ஏ அப்படித்தான் உன்னை நினைக்கிறாங்க எல்லாரும்.
எப்படி நினைக்கிறாங்க?
இந்த ஊரை உன்னை மூணா பூனா தான் நினைக்கிறாங்க.
அப்போ உங்களை சூனா ஊனா சூனான்னு நினைக்கிறாங்க.
ஏ அப்படி கிடையாதுயா. மூணா என்றால் அதுக்கு நீ காரணத்தை புரிஞ்சுக்க. மூ என்பது முக்கியமான, பூ என்றால் புள்ளி. இந்த நல்லாங்குளத்தை பொறுத்த வரைக்கும் இல்லை, இந்த உலகத்திலேயே சிற்றூருக்குள்ளேயே பெரிய முக்கியமான புள்ளி நீதான். அதே மூணா பூனா முக்கியமான புள்ளி.
மூணா பூனா ரெண்டு எழுத்துல சுருக்கி செய்ய உங்களை கூட
சுருக்கமாக தானே சொல்லணும். ஏன்னா 5க்கு 2 பழுது இல்லைடா அப்படின்னு.
ஆமாம்.
திருமுருகன் மைக் செட்டு முதலாளி இருக்கார்ல, உங்களை கூட சொன்னார், நீங்கள் ஒரு கேனா பூனாண்டு
ஆமா, சரியா தெரியும் அவருக்கு. டேய், யார் கேனா பூனா? அது என்னடா கேனா பூனா?
கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க பாருங்க.
சரி இருக்கட்டும், பலவிதமான விஷயம் பேசிக்கிட்டே இருக்கலாம்.
இருக்கட்டு. உங்கள் அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் பிரம்மா.
உங்கள் அப்பாவுக்கு தொழில்
கழகத்தை அடிப்படையில் நான் வந்தேன்னா என்னை மட்டுமல்லாது இந்த உலகத்திலேயே அத்தனை ஜீவனெல்லாம் படைக்கு தொழில் இருக்கு இல்லையா, அதுதான் எங்கள் அப்பாவுக்கு.
ஓ
சிருஷ்டிகர்த்தா.
ஆமாம்,
இப்போ விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது.
எங்கப்பா? எங்கப்பா தான், எங்கப்பா தான்.
புல்லுக்கு எத்தனை அறிவு?
ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறாவது அறிவு பகுத்தறிவு, என் போன்ற ஞானிகளுக்கு ஏழாம் அறிவு, நல்லாகாளியமும் நம்மளுடைய ஐயனார் எல்லாத்துக்கும் எட்டாவது அறிவு.
புழு பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மீனினத்துக்கு, பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனிதர்களுக்கு, உங்களுக்கு, நல்ல காளியம்மனுக்கு
ஏன்னா இறைவனுடைய அறிவை நாம் எட்டி பிடிக்க முடியாது.
ஓ
அறிவு ஜீவன் அடிப்படையில் படைச்சிருக்கார்.
கண்டிப்பாக.
இருக்கட்டும் சாமி. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா படைச்சது யார்?
இது இல்லை சந்தேகம். எங்கப்பா தாயா?
எங்கள் அம்மா படைச்சது, என்னைய படைச்சது.
ஏ அது எங்கப்பா தாயா? அது எல்லாமே எங்கப்பா தாயா?
அப்போ எங்கள் அப்பா கமுதி ஆட்டு சந்தைக்கு போயிட்டாரா?
கமுதி ஆட்டு சந்தையா? ஒரு மாசம் ஆச்சாமியா?
தை 1ஆம் தேதி 3 மாதம் ஆச்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீங்கள் ரவுண்டு கட்டி சொல்லி பார்க்குறீங்கள என்னங்கிறேன்.
இல்லை, தந்தையை இழந்ததை சுருக்கமாக அவரும் சொல்றார்.
ஆமாம்.
தெரியுதா செய்தி? ஏன்னா அது அவர் சண்முகராஜுடைய தந்தையார் இறந்த செய்தி தெரிஞ்சனால போயிட்டார்லன்னு சொல்கிறாங்க. போகும் இடம் அதுதான் உண்மையான இடம், நாம் இருப்பதெல்லாம் பொய், அதுதான் நிரந்தரமான இடம்.
இடம் போய்.
என்றாவது ஒரு நாள் நாமும் போகத்தானே போகிறோம், அந்த உண்மை. சரி இருக்கட்டும், அந்த அடிப்படை சொல்லையா, நீ சந்தைக்கு போகிறது இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு?
இல்லை சாமி, ஊர் உலகத்தில் பொதுவாக கேட்குறேன்.
அப்பா
என்னுடைய பெற்ற தாய் தந்தை இருக்கையில் உங்கள் அப்பா எப்படி என்னை படைச்சாரு?
ஒன்றும் இல்லையா, இந்த உலகம்ன்றது சந்தை, அதை நீ நம்ம தெரிஞ்சுக்கிறணும். உலகம்ன்றது ஒரு சந்தை. இதில் ரெண்டு நடந்துக்கிட்டே இருக்குது சந்தையில். ஒன்று விற்கிறதுன்னு ஒன்று வாங்குறது. விற்கிறதுக்கு பேர் என்ன? செலவு. வாங்குறதுக்கு பேர் வரவு. இந்த வரவு செலவுன்றது மாறி மாறி நடக்கக்கூடிய சந்தை என்பது உலகம். இதில் வரவு செலவுன்றது என்ன தெரியுமா? வரவு என்பது பிறப்பு, செலவு என்பது இறப்பு. இது ரெண்டுமே நம்ம நடந்துக்கிட்டே இருக்கோம்.
சரிங்க சுவாமி.
இருக்கட்டும்.
பக்காடி ஆத்தாடி, அதோட இது ஏறாததுக்கு பக்காடி லெமனை சேர்த்து கொடுங்க, எலுமிச்சை பழத்தை சேர்த்து கொடுங்க.
அதை விட்டு ஒதுங்கி ரொம்ப நாளாச்சு. எதை பற்றி ஒதுங்கி ரொம்ப நாளாச்சு. நீங்கள் வேண்டாம் வாங்கி சாப்பிடுங்க சோமபானம்.
இதெல்லாம் கட் பண்ணிருங்க தம்பி, இதெல்லாம் கட் பண்ணிருங்க உங்களத்தை. ஏன்னா யதார்த்தமாக ஜாலிக்கு பேசலாம் போட்டு ஏற்றி விட்டுறாதீங்க. ஆக மொத்தத்தில் இப்படி படைப்புக்கெல்லாம் சூத்திரமாக இருக்கக்கூடிய தந்தை பிரம்மதேவா தான்.
அப்போ அப்போ ஆ
ஏன் தெரியுமா? சுருங்கச்ச உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த நிலமன் சொல்லக்கூடியது பூமாதேவி. இந்த நிலமன் சொல்லக்கூடிய பூமாதேவியை உழுது தண்ணீர் பாய்ச்சக்கூடிய விவசாயி இருக்கான் பாருங்க, அது வந்து உங்கள் அப்பா.
ஆமாம் ஆமாப்பா,
ஆனால் என்னதே உழுது தண்ணி பாய்ச்சினாலும் வித்துன்ற விதை விதைக்காமல் வெள்ளாமை அடிக்க முடியுமா?
முடியாது.
அந்த விதை சொல்கிற பாரு, அவன் தான் எங்கப்பா பிரம்மா.
ஆ ஓஹோ, மேலிருந்து விதை போடுறது உங்கப்பா.
மேலோகம்.
கீழேருந்து விவசாயம் பண்ணுறது எங்கள் அப்பா.
அது உங்க அப்பா.
இப்போ எங்கள் வீட்டில் உங்கள் அப்பா மேலேருந்து விதை போட்டதுனால நம்பிராஜனுக்கு 7 ஆண் குழந்தைகள் பிறந்துட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் ஒவ்வொரு குடும்பங்களில் கணவன் மனைவியும் திருமணமாகி 40-50 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்காங்கல்ல, அங்கே என்ன உங்கள் அப்பா பிரம்மதேவனுக்கு டவர் கிடைக்கலையா?
ஆ டேய் போட நல்லா வந்துடும் வாயில டவர் கிடைக்கலையாமா? அது எங்க அப்பனுக்கு என்ன வார்த்தை பேசுற நீ?
இல்லை என்ன காரணம்?
ஏய் பேச்ச குறையா முதல்ல.
குடும்ப கட்டுப்பாடு.
டேய் குடும்ப கட்டுப்பாடா? குடும்பங்கள் பல குடும்பம் கெட்டு போகக்கூடாதுன்னு கட்டுப்பாடா அவர் இருக்காரியா? குடும்ப கட்டுப்பாடு அவர் பண்றாரு. சும்மா சர்வ விஷயமா படைக்கக்கூடிய கடவுளுக்கு எல்லாம் பக்குவமாக தெரியுமேயா.
ஆ
இருப்பினும் எதை எங்கே வைக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு வழக்கு இருக்கு. எங்கள் அப்பனுக்கு டவர் கிடைக்குதான்னு சொல்லி கேசாகாதியே. ஏன் தெரியுமா? டவர் கிடைப்பதும் கிடைக்காததும் அவனவன் செல்ல பொறுத்து இருக்கிறது.
செல்லா?
ஆமாம்,
எந்த செல்லு? சாம்சங்கு, மோட்ரோலோ, இதா
சாம்சங், மோட்டோரோலா, அப்புறம் விவோ, இன்னொன்று இருக்கு.
விவோ, ஆ ஓப்போண்டு ஒரு கம்பெனி.
யார ஓப்போவா யாருன்னு கேட்கல. இப்படி பலவிதமான இயக்கம் இருக்கலாமையா. அதுக்கெல்லாம் ஒரு கைபேசி என்ற கருவி.
ஆ
ஆனால் நான் சொல்வது அணு என்ற ஒரு அர்த்தத்தில் இருக்கிறதுல தமிழிலே ஒரு பெண் ஆணு கூடுறாங்க இல்லையா, அந்த இல்லற வாழ் ஈடுபடுது.
சரி.
இந்த ஆண்களுடைய விந்து அணுக்கள், வெள்ளை அணுக்கள், சிவப்பு அணுக்கள் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி அணுக்கள் செயல்பட்டு நல்ல காலி படைப்பட ஆண்டவர் என்று சொல்லக்கூடிய இறைவனின் அனுக்கிரகம் இருந்தால் உலகத்தில் ஒரு பெண் குழந்தை பெற்றிருப்பாள்.
ஆ ஓ, அப்பா அவரவர்கள் செய்த ஊழ்வினை பயன்.
உள்ளிகர் தள்ளியராயின்னு ஊழ்வினை மெல்ல நுழையும். பிள்ளை இல்லாமல் போச்சுன்னா அது பாவங்கள்
வெள்ளல் முற்பகல் செய்யும்
அவங்க சாமி முற்பகல்.
செய்யும் வினை விதைத்தவன் தினை விதைச்சவன் வச்சவன் வழி தெரிஞ்சவன் உப்ப திண்டவன் தப்பு செஞ்சவன் எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
பிற்பகல் விளையும். வினையிருப்பான், தினையிருப்பான். எடுக்கணும், நடக்கணும் இல்லையா, தண்ணி குடிக்கணும், தண்டனை அனுபவிச்சே ஆக வேண்டும். இது இறைவன் கட்டளை.
நம்ம நல்லது செஞ்சாதான் நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கும்.
நல்லவன் சொத்தை 4 தலைமுறைக்குடா, அவத்த பையன் சொத்து அந்த தலைமுறை அழிஞ்சு
ஆமாம்.
அப்போவே முடிஞ்சுச்சு.
போயிருமியா. ஆமா, இதே உண்மை.
அன்னைக்கு பனைமரத்தில் ஏறி நொங்கு வெட்டினோம், இன்னைக்கு கீழே நின்றுக்கிட்டே நொங்க வெட்டினேன்.
கண்டிப்பாக இதே அப்படி ஆகி போச்சு, சுருங்கி போச்சு, எல்லாமே சுருங்கி போச்சு.
காலம் கலிகாலம் ஆயிடுச்சு, சுருங்கி போச்சு. இருக்கட்டும், எல்லாம் சுருங்கிருச்சு, இருந்த கூட்டமும் சுருங்கிருச்சு.
ம் ஆமா, எல்லாமே சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறதுனால ஆகி போச்சு.
இருக்கட்டும் சாமி. ஓ, உங்கள் அம்மா பேர் என்ன?
அம்மா பையன் கலைவாணி.
களவாணி மகனா?
ஆமா, உங்க ஆத்தா கோடீஸ்வரி போடா கும்பிட்டா நல்லா வந்துடுறேன்.
தித்திலிப்பு.
என்ன வார்த்தை பேசுற? எங்க ஆத்தா வந்து களவாணியா?
அவர் தான் சொன்னார்.
உங்க அம்மா நம்ம பெரிய கோடீஸ்வரி வாரி கொடுக்குற வள்ளல் பரம்பரை.
சொல்லுங்க.
ஏய்
சானா கூனா பூனா.
ஏ என்னையா உங்க பேச்சு?
சுருங்க சொல்லி வழங்க வைக்கிறார்.
அப்படியா? நீ என்ன சியா முய்யா புய்யான்ற கதையா இருக்கு உங்க பேச்சு.
வா படு தூங்கு.
சரி இருக்கட்டும் ஐயா. ஆக மொத்தத்திலே கலைகளுக்காக மதிப்பு என் தாய் உன்னை பேச வைத்து வேடிக்கை பார்க்கிறவளே, இப்ப நீ பேசுறியா?
ஓ ஆமாம்.
இதுக்கெல்லாம் காரணம் எங்க அம்மா தான்யா.
தமிழ்ச்செல்வியுடைய புத்திரன்.
ஆமையா.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மை எழுத்து, ஆயுதெழுத்து, ஆகமொத்த
12 18 216 1 ஆக மொத்தம் 247 எழுத்துக்களுக்கும் சொந்தக்காரி எங்க அம்மா.
அருமையான விளக்க சாமி. உங்களை பற்றி தெரிஞ்சு
வாங்க வாங்க வாத்தியாரே.
இருக்கட்டும், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் சாமி. கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
நான் பிரம்மச்சாரியா. சரி, ஆமாம், எருமைச்சாணி வச்சு உருட்டிக்கிட்டு உன் வாயில தள்ள வேண்டியதேன்.
எருமச்சானியா?
ஓன நல்ல பத்திர. ஏ நான் சொல்கிறேன் கலியா,
பிரம்மச்சாரியா?
சரி,
இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசியிருக்கோம்ல, நான் வரம்பு சத்தம் கிடைச்சல.
ஆ சத்தமா?
ஆளுநர் சோ
ஒருவுக்கு இருவர் உள்ளே இருக்கிறார்கள்.
யார் அது?
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி, இன்னொன்று கூட பிறவாத சகோதரி, இன்னொருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
ஒருத்தர் யார் இன்னொருத்தர் யார்? ஓ, கூடுவதற்கா?
ஆ வாங்க
நீ என்ன, நீ எதுக்கு அங்கே போற? சரி இருக்கட்டும். அந்த இப்போ அதை அவளை பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
வர சொல்லியே பார்க்கலாம்.
வாமா சப்பப்பட்ட வந்து கடி.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி. ஆதரவு தேடி ஒரு நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா ஏந்தாயி. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாயி. ஆதர சேட்டை ஆதரவு தேடி ஒரு நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா ஏந்தாயி. நானா பாடலையே நீதான் பாட வச்ச, நானா
ஹலோ.
நீதான் பாட வச்ச. ஆசையில பாத்தி கட்டி
நாத்து ஒண்ணு நட்டு வச்ச நீ பூவாயி
ராசா உன்னெனப்புதான் கண்ணிதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை.
அடியே
பொன்னினி அடே பொன்னினி ஜாதியும் இல்ல, பூமால ஆகவில்லை. கண்ணிலே காத்து காரணம் காத் வந்துதா கூறவில்லை. கூறப்பட்டு சீலடா வாங்கி வரும்
வேலை
போடு ஒரு மாலை நீ சொல்லுறத கேளு. நீ எனக்காக நீ அளவேனா கண்ணீர் பூவாயி. ஆசையில பாத்தி
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்ச நீ பூவாயி.
சொந்தமாய் பாடும் கிளி நீ சோகமாய் போனதென்ன, உள்ளந்தால் நொந்து நொந்தி இப்படி ஊமையாய் ஆனதென்ன, கண்ணிலே நீர் காரணம் யார் வந்துதா கூறவில்லை, பட்ட மரம் போல நான் நிற்கும் அந்த வேலை என்ன சொல்லி பாட நீ சொல்லுறத கேள், நீ எனக்காக நீ அழவேனா கண்ணீர் பூவாய்.
ஆசைகள் வாத்தி கட்டி நான் தூவனு நட்டு வச்சு நீ பூவாயி.
ஆதரவு தேடி ஒரு நாத்து ஒன்னு நட்டு வச்சேனா, ஏ நானா பாடலையே
அடிய நீதான் பாட வச்ச,
ஆட நானா பாடலையே,
அடிய நீதான் பாட.
ஆட காத்தில காத்தில ஆத்தில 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 ஆத்தில.
ட்ரை சைக்கிள் வருது விலகுங்க.
ஏ சானா மூனா சூனா என்ன எப்ப கிளம்புது எப்ப பண்றதுன்னே தெரியல.
வாடா வள்ளிக்கண்ணு.